அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, எப்படிப்பட்ட நற்பலன்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க அவர்கள் என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம், இப்படி அனைத்து வித தகவலையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஞான மோட்ச காரகனான கேது, ஆத்ம காரகனான சூரியன் அம்சத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அனைத்துலேயுமே மேன்மை மிக்கவர்களாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் இருக்க பெறப்போகிறது. பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நன்மையான மாதமாகவே அமையப்பெறும். உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. ஏழாவது இடத்துல சஞ்சரித்து சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் ஜூன் 19 இருந்து வக்ரம் அடைகிறதுனால உங்கள் நிலையில மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்படலாம். தைரியமாக செயல்பட தொடங்குவீங்க. குருவின் பார்வை 2, 4, 6வது இடங்கள்ல பதிகிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி சற்று அதிகரித்து காணப்படும். பணவரவு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். மனதில் சந்தோஷம் நிறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்ப்புகள் விலக ஆரம்பிச்சிடுங்க. வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகும். ஆரோக்கியமாக நீங்க செயல்படவும் ஆரம்பிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்குங்க. கடந்த கால சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகவும் ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும் அப்படின்னு கூட சொல்லலாம். விவசாயிகள் தங்களுடைய செயல்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களினுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. மேலும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மாணவர்களினுடைய விருப்பம், ஆசை, கனவு இவை அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆனி மாதமானது முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் நன்மைகளை வழங்க இருக்கிறதுனால பொருளாதார நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய முயற்சிகளும் வெற்றியாகும். பணம் பல வகைகள்லையும் வர ஆரம்பிக்குங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரும். குரு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வையால் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி ஒற்றுமை உண்டாகலாம்.
பணவரவு மகிழ்ச்சி தர வகையில் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். எதிரி தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகவே முடியும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். ஏழாவது இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவானின் வக்ரம் அடைவதால் உங்களுக்கு உண்டான நெருக்கடிகளும் விலக ஆரம்பிச்சிடும். செல்வாக்கும் உயர ஆரம்பிக்குங்க. நினைத்ததை நிறைவேற்றி கொள்ள முடியும். விவசாயிகள் கவனமாக செயல்படுவதால் லாபத்தை அடைவீங்க. புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனத்தை செலுத்துவது நன்மையை தருங்க. கூட்டு தொழிலில் இருந்த சங்கடங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய ஆரம்பிச்சிடும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ ஆரம்பிப்பாங்க. மாணவர்கள் மேற்படிப்பு கனவு நினைவாகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் சக்தி மிக்கவராக விளங்குவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் நன்மையான மாதமாகவே இருக்கும். ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால பொருளாதார நெருக்கடிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். அரசு வழியிலான முயற்சிகள் ஆதாயம் தரக்கூடிய வகையில் இருக்கும். தடைப்பட்ட வேலைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கிறதுனால வெளிநாட்டு முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படலாம். அந்நியரால சங்கடங்களும் தோன்றலாம். இருப்பினும் அதை சமாளித்து வெற்றி பெறுவீங்க. குடும்பஸ்தானத்துல கேது சஞ்சரித்தாலும் குருவின் பார்வை பதியறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி சற்று அதிகரிக்கலாம். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ஒரு யோகமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடியும் நீங்க பெறும். நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொள்வீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த நெருக்கடியும் விலகுங்க. ஏழாவது இடத்துல சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறதுனால நிம்மதியான நிலை உருவாகலாம். புதிய முயற்சிகளில் மட்டும் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. மாணவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிச்சிடுங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்படக்கூடாது. அதே மாதிரி புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த சூரிய பகவானினுடைய பயிற்சியானது தொழிலில் முன்னேற்றம் அடைய செய்யும். புதிய வேலைகளுக்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் அப்படின்னா நல்ல பலன்கள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்டில் பண வரவு அப்படிங்கிறது சற்று ஏற்ற இறக்கமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால செலவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட ஆரம்பிங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நல்லது. அதே மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. அதையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய செலவு கட்டுப்பாட்டில் இருக்கணும். வேலை குறித்து கவலையாக இருக்கீங்க அப்படின்னா இந்த சூரிய பகவானினுடைய பயிற்சியால் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். புதிய தொழில் செய்பவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களின் தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்தில் லாபமும் வரும். இதனால் வாழ்க்கையில் துன்பமே இருக்காது அப்படின்னு நான் சொல்லணும்.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான லாபம் கிடைக்க பெறலாம். சூரிய பெயர்ச்சியால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லது மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆனி மாதம் அமைய பெறப்போகிறது. குடும்ப சுற்றுலாக்கள் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்க பெறுங்க. தொழில், குடும்பம், பிள்ளைகள் அப்படின்னு உங்களினுடைய வாழ்க்கை இந்த காலப்பகுதியில் நல்ல முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த மாதமானது பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானால் உங்களுக்கு அதீத அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய தேவைக்காக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க அப்படின்னு தான் சொல்லணும். திட்டம் போட்டு கட்டிய வீட்டில் நீங்கள் கொஞ்சம் ஒட்டிக்கு ரெட்டியாக செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால செலவுகளை கொஞ்சமாக கட்டுப்படுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் சரிங்க, யாரையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நம்ப வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலைஞர்கள், கலைத்துறையில் இருக்கிறவங்க, கலைஞர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இந்த மாதிரியான துறைகளில் இருப்பவர்களுக்கு திடீர் கருத்து வேற்றுமை சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுக்கு ஏற்படலாம். அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய திறமையான பேச்சின் மூலமாக எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயத்தை அடைவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டு பாடங்களை படிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதுதான் உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை உங்களுக்கு ஏற்படுத்துவார். குழப்பமான விஷயங்கள்ல கூட சாமர்த்தியமாக முடிவெடுத்து வெற்றி பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காணும். தொழில் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீங்க. பணவரவு திருப்தி தர வகையில் இருக்குங்க. வியாபார ஸ்தலத்திற்காக புதியதாக இடமும் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு செயல்திறமை அதிகரித்து காணப்படும். பணி நிமித்தமாக அலைய வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் நிம்மதியும் ஏற்படலாம். சுற்றத்தினர் வருகை உங்களுக்கு இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரித்து காணப்படலாம். பிள்ளைகள் மூலமா மன மகிழ்ச்சி ஏற்படுங்க. குடும்ப வருமானம் சற்று அதிகரித்து காணப்படும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக ஆதாயத்தையும் பெறுவீங்க. பெண்களுக்கு இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான காரியத்தை கூட எளிதாக செய்து முடித்து விடுவீங்க. கலைத்துறையினருக்கு பணவரவு சற்று கூடுதலாகவே இருக்கும். எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல் விலகும். வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் உண்டாகும். எதிர்காலத்தை கருத்துல கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீங்க. அதே சமயம் எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலையுமே நிதானமாகவும் சாமர்த்தியமாகவும் முடிவெடுப்பீங்க.
உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை தருங்க. வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறலாம். திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவும் உண்டாக பெறலாம். வீட்டை விட்டு வெளியில தங்கவும் சிலருக்கு நேரிடலாம். புதிதாக வீடு, மனை, பூமி வாங்க முற்படுவீங்க. தொழில் வியாபாரம் நிதானமாக தாங்க நடக்கும். கடன் விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் பெருமாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எதிர்பார்த்த காரிய அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் தீரும்.